வாழ்க வளமுடன். என்னோட பேரு மகேந்திரன். இன்னைக்கு திருமந்திரத்துல உபதேசம் அப்படின்ற தலைப்புல வரக்கூடிய முதல் பாடலும் நாம எடுத்துக்கலாம். இந்த உபதேசம் அப்படின்றது குரு சிஷ்யர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒண்ணு. இப்ப ஆரம்ப காலத்துல இந்த திருமந்திரம்லாம் எழுதப்பட்ட காலத்துல ஒரு வாழ்க்கையில இருந்து இன்னொரு வாழ்க்கைக்கு பரிணாமம் அடையணும்னு விரும்புறவங்க சிஷ்யனா போய் ஒரு குரு கிட்ட சேர்ந்துருவாங்க. அவங்க சொல்ற விஷயத்த ரெகுலரா கடைபிடிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் இந்த உபதேசம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. சும்மா கேட்டுட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டு போறதுனால எந்த ஒரு பிரச்சனை பிரயோஜனமும் இல்லை அப்படின்றத ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட ஞாபகப்படுத்திக்க விரும்புறேன். ஏன்னா நம்ம கத்துக்கிற விஷயத்த கடைபிடிக்கும் போது மட்டும்தான் நமக்கு சரியான பலன்கள் கிடைக்கும். இப்ப அந்த ஃபர்ஸ்ட் பாடல் என்ன அப்படின்றத பார்த்தலாம். விண்ணின்றிழிந்து வினைக்கீடாய் மெய்க்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உள்நின்றுருகியோர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பறுத்தான் அப்படின்ற இந்த ஒரு பாடல் தான் மிகவும் நுட்பமான அருமையான ஒரு பாடல். ஏன்னா இந்த மனித பிறப்பு அப்படின்றது எங்க இருந்து இங்க வரைக்கும் வந்திருக்கு, இனி எங்க போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அழகா திருமூலர் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. இப்ப நீங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பரிணாமத்துக்கு போகணும், நம்ம அடுத்த நிலைக்கு பயணப்படணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பாடலையே நீங்க வந்து உவமையா எடுத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்த ஆரம்பிக்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் வரி நாம எடுத்துக்கலாம். விண்ணின் ரிழிந்து வினைக்கீடாய் மெய்க்கொண்டு. விண்ணின்றிழிந்து, விண் அப்படின்றது என்னன்னு பார்க்கலாம். இப்ப மனிதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் வந்து பஞ்சபூத கூட்டுகள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உடலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த 5 பஞ்சபூதமும் உள்ள அடங்கி இருக்கு. இப்ப நிலம் அப்படின்றது உடலா இருக்கு, நீர் அப்படின்றது ரத்தமா இருக்கு, நெருப்பு அப்படின்றது உடல் சூடா இருக்கு, காற்று அப்படின்றது மூச்சு காற்றா இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் அப்படின்றதான் விண்ணோட சம்பந்தப்பட்டிருக்கு. இந்த விண்ணின்றிழிந்து, இப்ப நாம எங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த பூமி எங்க இருக்கு? ஆகாயத்துல இருக்கு, சோலார் சிஸ்டத்துல இருக்கு. இந்த சோலார் சிஸ்டம் எதுல இருக்கு? மில்கி வே கேலக்சில இருக்கு. இந்த கேலக்சி போல பல கேலக்சி இருக்கு, யூனிவர்சல், அந்த யூனிவர்சல் போல பல யூனிவர்ஸ். இதெல்லாம் எங்க மிதந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்பேஸ். அது எங்க ஆரம்பிக்குதுன்னு தெரியல, எங்க முடியுதுன்னு தெரியல. அதை தான் அன்னைக்கு வந்து ஆண்டவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவனோட ஆரம்பமும் எங்க இருக்குன்னு தெரியாது, முடிவு எங்க இருக்குன்னு தெரியாது. ஸோ இந்த ஸ்பேஸ் அப்படிங்கிறது தான் விண் அப்படின்னு சொல்றாங்க. அதோட அளவு தெரியாது, எங்க ஆரம்பிக்குதுன்னு தெரியல, எங்க முடியுதுன்னு தெரியல, அதுக்கு ஒரு வடிவம் கொடுக்க முடியாது. அதே போல விண்ணின்றிலிருந்து அப்படின்னு இந்த பஞ்சபூதங்களை நாம இந்த உடல்ல பார்த்தாலும் மற்ற எல்லாத்துக்கும் ஒரு அளவீடு கொடுக்க முடியும். ஆனா அந்த உயிர் அப்படின்றதோட அளவீடை கொடுக்க முடியாது. அது எவ்வளவு பெருசு இருக்கு, எங்க இருக்கு அப்படின்றது தெரியாது. உடல் முழுக்க இருந்துகிட்டு இருக்கு. விண்ணின் ரிலிந்து அப்படின்ற வார்த்தையை வந்து அங்க ஏன் சேர்த்திருக்காரு அப்படின்றத இங்க ரொம்ப கூர்மையா பார்க்கணும். ஏன்னா விண் அப்படின்ற அளக்க முடியாத நிலை, எல்லையற்ற நிலை, அந்த நிலையில இருந்து இழுந்துருச்சு, கீழே வந்துருச்சு. நீங்க மனிதனா கூட வர வேண்டாம், ஆகாசம் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மற்ற பஞ்சபூதங்களை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு ஒரு குறியீடு இருக்கு. அதோட தன்மை இவ்வளவுதான், இவ்வளவு பெருசுதான் இருக்கு, வேகம் இவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அளவீடை கொடுக்க முடியும். ஆனா இந்த விண்ணுக்கு அளவீடை கொடுக்க முடியாது. அது எல்லையற்ற நிலையில இருக்கிறது போல நம்ம கிட்டையும் எல்லையற்ற நிலை ஒண்ணு இருந்துகிட்டு இருக்குது. அந்த நிலையில இருந்து இழிஞ்ச எல்லைக்குட்பட்ட ஒரு நிலைக்கு நாம இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கோம். இது எப்படி வந்திருக்கோம்னா நாம செஞ்ச செயல்களின் விளைவாவே இந்த உடலை எடுத்திருக்கோம். விண்ணின்றிழிந்து வினைக்கீடாய் மெய் கொண்டு, மெய் அப்படின்றது உடல்னு சொல்லுவாங்க. வினைக்கு ஈடா நம்ம அங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பரிணாமம் அடைஞ்சு வந்திருக்கோம். ஓரறிவுல நிறைய புண்ணியம் பண்ணியிருப்போம். இப்போ ஒரு மரத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிக்கிது, அதுல பல உயிர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு, நிழல் தருது, காத்து தருது. அதோட புண்ணியத்தை பாருங்க, ஒரு அறிவு தான். ஆனா மனுஷனா இருக்க நாம எத்தனை உயிருக்கு உதவியா இருக்கோம், எத்தனை பேத்துக்கு நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அதுக்கு பக்கத்துல கூட நிறுத்த முடியாது. ஓரறிவு தாவரம் அவ்வளவு செய்யுது, ஆறு அறிவு மனுஷன் என்ன செய்யறோம்? அப்ப இழிந்து இங்க வரையும் வந்திருக்கோம் பாருங்க. அப்ப அந்த நிலையில இருந்து ஒவ்வொரு நிலையா தாண்டி வரும்போது அஞ்சாவது அறிவா இருக்கும்போது நம்மளுடைய உணவுக்காக உயிர்கொலை செய்யறோம். அதோட வினைகள்லாம் நமக்கு இருக்கு. இப்ப நம்ம வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் நிறைய பேசுறோம், இதுக்கெல்லாம் காரணம் இருக்கு. நமக்கு எதுவுமே காரண காரியம் இல்லாம கொடுக்கப்படலை. இன்னைக்கு கஷ்டப்படுறோம் அப்படின்னா நான் எதுவுமே செய்யலைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுடைய பிறப்பு எங்க இருந்து வந்திருக்கு, எவ்வளவோ விஷயத்தை தாண்டி வந்திருக்கோம். அதுக்கான பலன்களை நாம அனுபவிச்சே ஆகணும். அதை தான் விண்ணின் இழிந்து வினைக்கீடாய் மெய்க்கொண்டு அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, விண்ணின்றிலிருந்து வினைக்கீடாய் மெய்க்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து அப்படின்ற வார்த்தையை சேர்த்திருக்காங்க. இவ்வளவு தூரத்துக்கு வந்தாலும் அந்த ஆண்டவன் அப்படின்றவன் நம்ம மேல கருணையோட தான் இருக்கான். அவனுக்குள்ளதான் நாம இருக்கோம். அவனை அறியாம இருக்கிறதுனால நான் அப்படின்ற அந்த அடையாளத்தை நாம பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். தன்னின்ற தாளை, அவர் நிற்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம புராண இதிகாச கதைகள் எல்லாம் இந்த பத்மத்துல இருக்கிற மாட்டோம், ஒரு தாமரையில நிக்கிற மாட்டோம் பார்ப்பாங்க. தாள் அப்படின்றது கால்னு எடுத்துக்கொள்ளப்படுது, குளிர்மையான ஒரு நிலையை குறிக்கக்கூடியது. தன்னின்ற தாளை, தான் நிற்கக்கூடிய அந்த பத்மத்தை தலைக்காவல் முன்வைத்து, பத்மம் மலர்வது போல் இந்த மூளை வந்து மலரணும். இப்ப மூளை வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து அபரிவிதமா வேலை செய்யுது அப்படின்னா அந்த மூளையில வந்து பலவிதமான அடுக்குகள் நிறைய இருக்கு அப்படின்றத இன்னைக்கு விஞ்ஞானம் ஒத்துக்குது. அன்னைக்கு வந்து அத வள்ளலார் கூட சொல்லியிருக்காரு, மலரலாம் மூளையில் மலர்ந்திட அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல, நீங்க அகவல்ல எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப இந்த மூளை வந்து பத்மம் போல 1000 இதழ்களை வந்து விரிச்சு மலரக்கூடிய ஒண்ணு, மனம் வீசக்கூடிய ஒண்ணு, இந்த அறிவு வந்து சுடர் விட்டு பரவக்கூடிய ஒண்ணு அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு தலைக்கு காவலா. இப்ப எதுக்காக தலைக்கு காவல் அப்படின்னு அதை சொல்லுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் எது காவலா இருக்குன்னு பாத்தீங்கன்னா தன்னோட அறிவு தான். வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் அவன் கடந்து போகணும்னா அறிவின் விழிப்பு நிலையில இருந்து வாழ்ந்தா மட்டும்தான் முடியும். அந்த மூளையில தான் அந்த அறிவோட விழிப்பு நிலை அப்படின்றது அமைஞ்சிருக்கு. மூளை வேலை செய்யலாம்னு சொல்லிலாம் நம்ம திட்டுறோம்ல, அப்ப தலைக்காவல் முன்வைத்து நமக்கு அறிவை கொடுத்து எப்படி எந்த நிலைக்கு நீ பயணப்பட்டு போயிருந்தாலும் திரும்ப உன்னால என்கிட்ட வந்து இணைய முடியும் அப்படின்ற அழகான ஒரு விஷயத்த அங்க கொடுத்துருக்காரு. முதல் ரெண்டு வரைக்கும் நான் இன்னும் பேசிக்கிட்டே போகலாம், ஆனா டைம் அப்படின்றத நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற இரண்டு வரிகளின் விளக்கத்தை அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.
நான் போய்.